கவியரங்கத்தில் கலந்து கொள்ள இனியதொரு வாய்ப்பு நல்கியிருக்கிற பகிர்வு நவீன கலை இலக்கிய பரிமாற்றம் மற்றும் வெண்ணிலா கல்வி பயிற்சி மையம் ஆகிய இரு அமைப்புகளுக்கும் முதற்கண் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எள்ளளவும் மொழி பிசகாத வார்த்தை செழுமையை தன்னகத்தே கொண்டு வளமான வணக்கத்துடன் கவியரங்கத்தில் வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற அருமை நண்பர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் கவிஞர் அமிர்தம் சூர்யா அவர்களுக்கும், நிறபேதம் இனபேதம் களைந்து கருத்துச் செறிவினை முன்னிலைப்படுத்தும் பகுத்தறிவு வழி நிற்கிற சொல் பொருள் இரண்டிற்கும் அரசாக விளங்குகிற இக்கவியரங்கத்தின் தலைவர் ஐயா வே எழிலரசு அவர்களுக்கும், உடன் கவிதை வாசித்த இனி வாசிக்க இருக்கிற சாரி நான் தான் இறுதியாக வாசிக்கிறேன், உடன் கவிதை வாசித்த கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும், மேன்மை பொருந்திய விழா குழுவினருக்கும், அரங்கத்தில் குழுமி இருக்கிற எங்கள் இலக்கிய முன்னேர்கள் நிமோசின் ஐயா, தமிழ் மணவாளன் ஐயா உள்ளிட்ட அரங்கம் நிறைந்திருக்கிற தாயுள்ளங்கள் அனைவருக்கும் எங்கள் எனது உளங்கனிந்த இனிய மாலை வணக்கங்கள். கொடுக்கப்பட்டுள்ள கவியரங்க தலைப்பு புதியதோர் உலகு செய்வோம். புதியதோர் உலகு செய்வோம், புதியதோர் உலகு செய்வோம், அதற்கு முன் பாழாக பார்க்கிற இந்த நாடு காப்போம். புதியதோர் உலகு செய்வோம், புதியதோர் உலகு செய்வோம், அதற்கு முன் பாழாக பார்க்கிற இந்த நாடு காப்போம். உலகத்தில் ஒப்பிலா நாடு நம் நாடாம், உலகத்தில் ஒப்பிலா நாடு நம் நாடாம், வேற்றுமையில் ஒற்றுமையே அதன் பண்பாடாம். மொழிவழி மாநிலங்களே சிறப்பானதென்று கண்டு ஆனது இன்று மொத்தம் எழுபத்தாறு ஆண்டு. இதை புரிந்திட்டாலே மக்களுக்கு பல நன்மைகளும் உண்டு. பண்பட்டோர் மனிதத்தை காத்து நின்றோர் சட்டத்திட்ட பாதை போட்டார், இங்கு ஒடுக்கப்பட்டோரும் சமநீதி பெற்றிடவே. பண்பட்டோர் மனிதத்தை காத்து நின்றோர் சட்டத்திட்ட பாதை போட்டார், இங்கு ஒடுக்கப்பட்டோரும் சமநீதி பெற்றிடவே. படித்தவர் படிக்காதோர் பேதம் யாதுமின்றி தம் உழைப்பாலே வெற்றி கொள்ள வழிகளும் செய்தார். படித்தவர் படிக்காதோர் பேதம் யாதுமின்றி தம் உழைப்பாலே வெற்றி கொள்ள வழிகளும் செய்தார். இந்நேரம் வல்லரசாகி இருக்க வேண்டிய நாடு, இந்நேரம் வல்லரசாகி இருக்க வேண்டிய நாடு, பொன்மணி வைரங்களால் மலிந்திருக்க வேண்டிய நாடு.
மாறாக வளர்வதோ வேலையில்லா திண்டாட்டம், நாளும் மலர்வதோ சாதி மத பூசல். சாதி மத பித்தொழிக்க முதல் புரட்சியாளனாய் போதிமர புத்தன் இங்கு பிறந்து வந்தான். மனிதனை மதம் பிடிக்கச் செய்யும் வழிகளை களைந்திடவே அறிவால் ஞானத்தால் தம் மூட நம்பிக்கை அகற்றச் சொன்னான். சாதி மத பித்தொழிக்க முதல் புரட்சியாளனாய் போதிமர புத்தன் இங்கு பிறந்து வந்தான். மனிதனை மதம் பிடிக்கச் செய்யும் வழிகளை களைந்திடவே அறிவால் ஞானத்தால் தம் மூட நம்பிக்கை அகற்றச் சொன்னான். பட்டாங்கில் உள்ளபடி இரண்டொழிய வேறில்லை, இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பரப்பிடவே திட்டங்கள் ஏதுமுண்டா இத்தீது அகற்றிடவே என இன்று வந்த மூதாட்டி வினவுகின்றார். மானிடரே கேட்கிறதா? பட்டாங்கில் உள்ளபடி இரண்டொழிய வேறில்லை, இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பரப்பிடவே திட்டங்கள் ஏதுமுண்டா இத்து இத்தீது அகற்றிடவே என இன்று வந்த மூதாட்டி வினவுகின்றார். மானிடரே கேட்கிறதா? குடலை பிடுங்குகிற நாற்றமது குடிநீரிலிருந்து வருகிறது. குடலை பிடுங்குகிற நாற்றமது குடிநீரில் இருந்துதான் வருகிறது. குடிக்கும் தண்ணீரில் மலம் கழித்து குதூகலிப்பவன் எத்தனை பெரிய சமூக நல்லிணக்கவாதி, எத்தனை பெரிய சமூக நல்லிணக்க சிற்பி. அவனை எத்தனை பாராட்டினாலும் தகுந்தானே நட்புக்களே. இருட்டறையில் உள்ளதடா உலகம் பாடியவன் இப்போது இதை பார்த்திருந்தால் இப்படியும் பாடியிருப்பான். இருட்டறையில் உள்ளதடா உலகம் பாடியவன் இப்போது இதை பார்த்திருந்தால் இப்படியும் பாடியிருப்பான். பகட்டறையில் உள்ளதடா உலகம் பொய்யும் புரட்டும் தான் இங்கே அதிகாரம் மெய்யழகு. பகட்டறையில் உள்ளதடா உலகம் பொய்யும் புரட்டும் தான் இங்கே அதிகாரம் மெய்யழகு. போகட்டும் என்று எட்டி எஞ்சி இருப்பவரெல்லாம் வஞ்சகம் மா பாதகம் விளைக்கும் மாக்களே என்று. புதியதோர் உலகு செய்வோம், புதியதோர் உலகு செய்வோம், அதற்கு முன் பாழாக பார்க்கிற இந்த நாடு காப்போம். அது ஒரு கணாக்காலம், அது ஒரு கணாக்காலம். விதைகள் விருட்சமாகி கனிகளை தந்து கொண்டிருந்தன. நாங்களும் நிம்மதியாக பசியாறிக் கொண்டிருந்தோம். அது ஒரு கணாக்காலம். விதைகள் விருட்சமாகி கனிகளை தந்து கொண்டிருந்தன. நாங்களும் நிம்மதியாக பசியாறிக் கொண்டிருந்தோம். உங்கள் கனவுகளை நனவாக்கி தருகிறோம், உங்கள் கனவுகளை நனவாக்கி தருகிறோம், வங்கி கணக்குகளை மாத்த மாத்திரம் எப்போதும் திறந்தே வையுங்கள் என்றார்கள். விளைவுகளை அறிந்த பின் இப்போது மிகுந்த கவனத்துடன் இருக்கிறோம். இப்படியான ஒரு மாலை வேளையை உங்கள் முன் போட்டுடைக்கலாம் என்று முடிவாகி இருந்த போது, இப்படியான ஒரு மாலை வேளையை உங்கள் முன் போட்டுடைக்கலாம் என்று முடிவாகி இருந்த போது அவர்கள் வந்தார்கள். அவர்கள் கைகளில் ஆயுதங்கள் இருக்கவில்லை. அவர்கள் வந்தார்கள், அவர்கள் கைகளில் ஆயுதங்கள் இருக்கவில்லை. அதற்கு பதிலாக பிரித்தாளும் வெறுப்பு வார்த்தைகளை தம்மில் வைத்திருந்தார்கள். அவர்கள் கைகளில் ஆயுதங்கள் இருக்கவில்லை, அதற்கு பதிலாக பிரித்தாளும் வெறுப்பு வார்த்தைகளை தம்மில் வைத்திருந்தார்கள். விளைவு, பல ஆயிரம் உயிர்கள் இப்பூமி பந்தினை வேண்டாம் என ஒதுக்கிவிட்டு நிரந்தர திரும்ப முடியாத வீடுகளில் தஞ்சம் புகுந்தன. விளைவு, பல ஆயிரம் உயிர்கள் பூமி பந்தினை வேண்டாம் என ஒதுக்கிவிட்டு நிரந்தர வீடுகளில் தஞ்சம் புகுந்தன. இப்போது இன்னும் கூடுதலான கவனத்துடன் இருக்க கற்றிருக்கிறோம். எங்கள் முகங்களில் கவலை ரேகைகள் மிக பலமாக படர்ந்திருந்த போது எங்கள் முகங்களில் கவலை ரேகைகள் மிக பலமாக படர்ந்திருந்த போது கரைகளற்ற மகிழ்ச்சி கடலுக்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம் என கரைகளற்ற மகிழ்ச்சி கடலுக்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம் என சிலுவைகளை இறுதி வரை சுமந்து வந்தவர்கள் மீண்டும் எழுந்து வர முடியாத படைக்கு தீயிடத் தொடங்கினார்கள். சிலுவைகளை இறுதி வரை சுமந்து வந்தவர்கள் மீண்டும் எழுந்து வர முடியாதபடிக்கு தீயிடத் தொடங்கினார்கள். நாங்கள் விழித்துக் கொண்டோம். அன்று முதல் தூக்கமற்ற இரவுகளையே நாள்தோறும் எங்களுக்கு ஆண்டவன் அருளுகிறான். அன்று முதல் தூக்கமற்ற இரவுகளையே நாள்தோறும் எங்களுக்கு ஆண்டவன் அருளுகிறான். தான் பெற்ற பிள்ளைகளை நடுரோட்டில் நிற்க வைத்து சாட்டையால் விளாசுகிறாள் தாய் தாய் நாடெனும் நல்லாள். தான் பெற்ற பிள்ளைகளை நடுரோட்டில் நிற்க வைத்து சாட்டையால் விளாசுகிறாள் தாய் நாடெனும் நல்லாள். சொல்வழியே தாங்க மாட்டாத பிள்ளைகள் பொறுக்க முடியாமல் ஓடி ஓடி ஒளிகிறார்கள். மீந்த நாங்கள் இப்போது மீந்த நாங்கள் இப்போது நாங்கள் நாங்கள் தான் என நிரூபிக்க போராடுகிறோம். மீந்த நாங்கள் இப்போது நாங்கள் நாங்கள் தான் என நிரூபிக்க போராடுகிறோம். தோராயமாக மயிலாப்பூர் என்று சொன்னதற்காகவா தோராயமாக மயிலாப்பூர் என்று சொன்னதற்காகவா வள்ளுவன் தானாக முன்வந்து காவி அணிந்து நூல் பூவையும் முழுதாய் நுகர்ந்து கனிவோடு காட்சியளிக்கிறான். தோராயமாக மயிலாப்பூர் என்று சொன்னதற்காகவா வள்ளுவன் தானாக முன்வந்து காவி அணிந்து பூநூலையும் முழுதாய் நுகர்ந்து கனிவோடு காட்சியளிக்கிறான். காளியின் தீவிர பக்தன் காளியின் தீவிர பக்தன் தனக்கு பிறகு தனது தாரத்தை தலைமையேற்க தகுதி வழங்கி சிறப்பித்த ஊரில் காளியின் தீவிர பக்தன் தனக்கு பிறகு த தனது தாரத்தை தலைமையேற்க தகுதி வழங்கி சிறப்பித்த ஊரில் கேட்பதற்கு ஆளே இல்லையா? கட்டிய தன் வீட்டிற்கு விளக்கேற்ற முடியாத பாவியாக முதல் குடிமகன். கேட்பதற்கு ஆளே இல்லையா? கட்டிய தன் வீட்டிற்கு விளக்கேற்ற முடியாத பாவியாக முதல் குடிமகன். யோசிக்காமல் அல்லும் பகலும் கிளி பேச்சை கேட்டவர்கள் யோசிக்காமல் அல்லும் பகலும் கிளி பேச்சை கேட்டவர்கள் துணிந்து சொல்கிறார்கள் துகிலிருந்தவன் ராவணன் தான் என்று. யோசிக்காமல் அல்லும் பகலும் கிளி பேச்சை கேட்டவர்கள் துணிந்து சொல்கிறார்கள் துகில் உரிந்தவன் ராவணன் தான் என்று. ஒரு முறை கூட கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவர்களோ ஒரு முறை கூட கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவர்களோ இன்னும் ஐந்தாண்டு தந்தால் நிச்சயமாக உங்கள் கோவணங்களை பத்திரமாக மீட்டு தந்துவிடுகிறோம் என்கிறார்கள்.
இன்னும் ஐந்தாண்டு தந்தால் நிச்சயமாக உங்கள் கோவணங்களை பத்திரமாக மீட்டு தந்து விடுகிறோம் என்கிறார்கள். மீட்டுருவாக்கம் பெயரில் மீட்டுருவாக்கம் பெயரில் கற்கால சோலைகளுக்கு அழைத்துச் செல்ல ஏதுவாக புது கோயில்கள் கட்டி அவற்றுக்கு அருகிலேயே ஆள்விளங்கும் வேதமரபு குளங்களையும் வெட்டி நம்மை மெல்ல மெல்ல அதிலே தள்ளி மறுபடியும் அறிவு சுரண்டல் செய்ய பார்க்கிறார்கள். மீட்டுருவாக்கம் பெயரில் கற்கால சோலைகளுக்கு அழைத்துச் செல்ல ஏதுவாகவே புது கோயில்கள் கட்டி அவற்றுக்கு அருகிலேயே ஆள்விளங்கும் ஆள்விளங்கும் வேத மரபு குளங்களையும் வெட்டி நம்மை மெல்ல மெல்ல அதிலே தள்ளி மறுபடியும் அறிவு சுரண்டல் செய்ய பார்க்கிறார்கள். தான் யாரென்று நான் உணர்ந்து நானே அதுவாகி நிற்க, தான் யாரென்று நான் உணர்ந்து நானே அதிவா அதுவாகி நிற்க, அகம் வேறு புறம் வேறு. புறத்தின் நிகழ்வுகளால் அகத்தில் அசைவுகள் அவசியமற்றது என்றே, புறத்தின் நிகழ்வுகளால் அகத்தில் அசைவுகள் அவசியமற்றது என்றே அறிந்து தெளிந்து புறத்தில் நிறைவும் அகத்தில் மகிழ்வுமென உடலம் கடந்த வாழ்வையும் இனிதே துய்த்திருக்க, புறத்தின் நிகழ்வுகளால் அகத்தில் அசைவுகள் அவசியமற்றது என்று அறிந்து தெளிந்து புறத்தில் நிறைவும் அகத்தில் மகிழ்வுமென உடலம் கடந்த வாழ்வையும் இனிதே துய்த்திருக்க, அப்போது வந்தார்கள் அப்போது வந்தார்கள் நாங்களும் நீங்கள் யாவரும் வேறு வேறு என்றார்கள். நாங்களும் நீங்கள் யாவரும் வேறு வேறு என்றார்கள். புறம் அறிவற்று போனது, அகம் அனாதையானது. அப்போது வந்தார்கள் நாங்களும் நீங்கள் யாவரும் வேறு வேறு என்றார்கள். புறம் அறிவற்று போனது, அகம் அனாதையானது. விளைவாக அன்பின் வேர்கள் மண்ணிலிருந்து விடுபட மனிதநேய விளைச்சல் வீழத் தொடங்கியது. விளைவாக அன்பின் வேர்கள் மண்ணிலிருந்து விடுபட மனிதநேய விளைச்சல் வீழத் தொடங்கியது. புதியதோர் உலகு செய்வோம், புதியதோர் உலகு செய்வோம், அதற்கு முன் பாழாக பார்க்கிற இந்த நாடு காப்போம். ஒரு சேர ஒரு நொடியில் அகாலங்கள் நிறைந்து அனாதைகள் ஆக்குகிற காலம் இதை அறிந்ததும் பதை பதைக்கிற நெஞ்சம். ஒரு சேர ஒரு நொடியில் அகாலங்கள் நிறைந்து அனாதைகள் ஆக்குகிற காலம் இதை அறிந்ததும் பதை பதைக்கிற நெஞ்சம் நடக்கப் போகிற வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் பெரும் அச்சத்தோடே முன்வைக்கும். நடக்கப் போகிற வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் பெரும் அச்சத்தோடே முன்வைக்கும். பட்டாடை பரிசு பணம் பதவி பட்டாடை பரிசு பணம் பதவி சுகம் பவிசுகள் எல்லாம் எப்போதும் இங்கு கேள்வி கேட்போருக்கு கிடைப்பதில்லை. பட்டாடை பரிசு பணம் பதவி சுகம் பவிசுகள் எல்லாம் எப்போதும் இங்கு கேள்வி கேட்போருக்கு கிடைப்பதில்லை. அப்படியானவருக்கு அநேக முறை வாய்ப்பதெல்லாம் அவசர சொர்க்கமும் ஆண்டாண்டு அடிமைத்தனமுமே. அப்படியானவருக்கு அநேக முறை வாய்ப்பதெல்லாம் அவசர சொர்க்கமும் ஆண்டாண்டு அடிமைத்தனமுமே. ஆதலால் பெரியோரே, அவசரம் என்பது வேண்டவே வேண்டாம். மயிர் போயினும் உயிர் தாங்குதலே இங்கு மிகவும் பெரிது. மயிர் போயினும் உயிர் தாங்குதலே இங்கு மிகவும் பெரிது. தோழர்களே, உறுதியாக நின்று இறுதி வரை இறுதி தீர்ப்பு எழுதும் வரை ஓயாது போராடலாம் தான்.
தோழர்களே, உறுதியாக நின்று இறுதி தீர்ப்பு எழுதும் வரை ஓயாது போராடலாம் தான். பெண்டு பிள்ளைக்கு சோறு பெண்டு பிள்ளைக்கு சோறு என்ற எண்ணம் வந்தவுடன் வந்த வீரம் வழிமாறி உருத்தெரியாமல் கரையும் அழகியல் நிரந்தரமாகும்படிக்கு நிச்சய காரியங்களை ஆற்ற மறவாதிருப்போம். பெண்டு பிள்ளைக்கு சோறு என்ற எண்ணம் வந்தவுடன் வந்த வீரம் வழிமாறி உருத்தெரியாமல் கரையும் அழகியல் நிறை நிரந்தரமாகும்படிக்கு நிச்சய காரியங்களை ஆற்ற மறவாதிருப்போம். எங்கே எப்படி என்ன வகை உபாயத்தை பயன்படுத்தினால் ஜெயிக்கலாம் என தெரிந்தாலும் எப்படியாவது பிழைத்தால் போதும் என்று அவசர அவசரமாக கூப்பாடு போட்டு இதுவரை பட்டது போதாதா, மறுபடியும் முதல்ல இருந்தா முடியாது சாமி என்கிறது மனது. எங்கே எப்படி என்ன வகை உபாயத்தை பயன்படுத்தினால் ஜெயிக்கலாம் என தெரிந்தாலும் எப்படியாவது பிழைத்தால் போதும் என்று அவசர அவசரமாக கூப்பாடு போட்டு இதுவரை பட்டது போதாதா, மறுபடியும் முதல்ல இருந்தா முடியாது சாமி என்கிறது மனது. இப்படியே இதை விட்டுவிடலாமா? விட்டுவிட்டால் என்னாவது? புதியதோர் உலகு செய்வோம், புதியதோர் உலகு செய்வோம், அதற்கு முன் பாழாக பார்க்கிற இந்த நாடு காப்போம். தரவுகளுக்கு கிடைக்கும் சுகம் என்றும் நிதர்சனங்களுக்கு நேர்வதில்லை. தரவுகளுக்கு கிடைக்கும் சுகம் என்றும் நிதர்சனங்களுக்கு நேர்வதில்லை. சரிவர மூச்சுவிட முடியாத சூழலில் மட்டும் ஒரு முறை நெஞ்சுயர்த்தி மூச்சுவிடும் சமூகம் நாளுக்கு நாள் அடிமைகளாய் ஆவதில் இல்லை ஒரு ஆச்சரியம். என்ன அது என்று எதற்கு கேட்க வேண்டும்? எதற்கு அது என்று என்று ஏன் கேட்க வேண்டும்? ஏன் அது என்று எப்படி கேட்க முடியும்? பகுத்தறிவு பகலவன் உதித்தவுடன் மூட பனித்துளிகள் மறைந்தோடிவிடும் என்ற உண்மை உணராதிருந்தார். என்ன அது என்று எதற்கு கேட்க வேண்டும்? எதற்கு அது என்று ஏன் கேட்க வேண்டும்? ஏன் அது என்று எப்படி கேட்க முடியும்? பகுத்தறிவு பகலவன் உதித்தவுடன் மூட பனித்துளிகள் மறைந்தோடிவிடும் என்ற உண்மை உணராதிருந்தால். எப்பொருள் யார் யார் வாயெல்லாம் வரி வரியாக தின்று தீர்க்கப்படுகிறதோ, எப்பொருள் யார் யார் வாயெல்லாம் வரி வரியாக தின்று தீர்க்கப்படுகிறதோ அப்பொருள் அறியுமோ வருமான வரி விதிகளுக்கும் புறம்பானவர் அல்லர் நாம் என்று. எப்பொருள் யார் யார் வாயெல்லாம் வரி வரியாக தின்று தீர்க்கப்படுகிறதோ அப்பொருள் அறியுமோ வருமான வரி விதிகளுக்கும் புறம்பானவர் அல்ல நாம் என்று. ஏன் இந்த கோலம்? எதற்கு இந்த துயரம்? எப்படி இருந்த நாம் இன்று இப்படி இருண்ட அறியாமை வாழ்வில் எப்போது விடியும்? என்ன மாதிரி விடியும்? ஏன் இந்த கோலம்? எதற்கு இந்த துயரம்? எப்படி இருந்த நாம் இன்று இப்படி இருண்ட அறியாமை வாழ்வில் எப்போது விடியும்? என்ன மாதிரி விடியும்? விடைவரும் நாளை எதிர்நோக்கி காத்திருத்தல் நிலத்தில் கால் வைக்காமல் நெல்லுக்கு ஆசைப்படுவது போல் என்று அறியாமை.
யாம்? விடைவரும் நாளை எதிர்நோக்கி காத்திருத்தல் நிலத்தில் கால் வைக்காமல் நெல்லுக்கு ஆசைப்படுவது போல் என்று அறியாமோ நாம்? கற்றதை கண்டுகொள்ளாமலோ காலில் இடாமலோ கழட்டும் ஆடையென உதிர்த்தெறியாமலோ அன்றி கற்றதை கண்டு கொள்ளாமலோ காலில் இடாமலோ கழட்டும் ஆடையென உதிர்த்தெறியாமலோ அன்றி உள்ளத்தில் நெருப்பாக ஏற்றி அதற்கேற்றாற்போல் பற்ற வைத்தால் தானே பற்றி கொண்டு எரியும் அந்த வெற்றி வெண்கழல். உள்ளத்தில் நெருப்பாக ஏற்றி அதற்கேற்றாற்போல் பற்ற வைத்தால் தானே பற்றி கொண்டு ஒளி தரும் அந்த வெற்றி வெண்கழல். பற்றி கொள்ளட்டும் நம்பிக்கை தீ. நமக்கு நாமே, நாமே நமக்கு என்ற அறிதல் புரிதலோடு சூழலுக்கு ஏற்ற பாதை தெரிந்து சூழலுக்கு ஏற்ற பாதை தெளிந்து தக்கவாறு நம்மை தகவமைப்போம். சாதி மத பூசலற்ற சமுதாயம் படைப்போம். இனி வெற்றி என்றும் நமதாகட்டும். வாழ்க தமிழ், வெல்க தமிழர். நன்றி, வணக்கம்.